வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தின விழா. எல்லா இடத்துலையும் நல்லா கொண்டாடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைகள் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் உங்ககிட்ட நான் ஒரு சின்ன தகவல்களை சொல்ல விரும்புகிறேன். நாம் நாட்டில் நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறையவே இருக்காங்க. அதில் இருக்கிற ஒரு சிலரை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போறது கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. சிதம்பரனார். இவர் தூத்துக்குடி மாவட்டத்துல பிறந்தவர்.
இவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. இவர் ஆங்கிலேயர்களுடைய கடற்படைக்கு எதிராக சுதேசி நாவாய் போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழகத்தை நிறுவினார். அது மூலியமா கப்பல்களை தூத்துக்குடியிலிருந்து சிலோனுக்கு அனுப்பி போக்குவரத்து தொடர்பையும் ஏற்படுத்தினார். இப்படி இவர் பண்ணா ஆங்கிலேயர்கள் சும்மாவா இருப்பாங்க? இவரை சிறையில் அடைச்சாங்க. 2 ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. வாழ்நாள் முழுவதும் சிறை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவர் நம்ம இந்திய விடுதலைக்காக நிறையவே போராட்டம் பண்ணிட்டு தாங்க இருந்தாரு. இவரை கௌரவிக்கும் விதமா நம்மளுடைய இந்திய அரசாங்கம் தூத்துக்குடி துறைமுகத்துக்கு இவருடைய பெயரை வச்சிருக்காங்க. தூத்துக்குடி துறைமுகம்ங்கிறது ரொம்பவே முக்கியமான துறைமுகம். நம்ம இந்தியாவில் 13வது இடத்துல இருக்குது. அந்த பெரிய துறைமுகத்துக்கு இவரோட பேரை வச்சு இவரை கௌரவப்படுத்திருக்காங்க நம்ம இந்திய அரசாங்கம். அடுத்தது நம்ம பார்க்க போறது திருப்பூர் குமரன். இவருக்கு இன்னொரு பெயர் இருக்கு, கொடிக்காத்த குமரன். இவர் 1932ஆம் ஆண்டு நொய்யல் ஆற்று பகுதியில ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடந்த போராட்டத்துல கலந்துகிட்டாரு. அங்க எல்லாரையும் விரட்டி அடிக்கப்பட்டாங்க காவல்துறையினரால. ஆனா இவர் மட்டும் அங்க இருந்திருக்காரு. இவருக்கு நிறைய காயம் ஏற்பட்டு இறந்தும் போயிருக்காரு. அப்படி இறந்து போகும்போது ஆங்கிலேயர்களால தடை செய்யப்பட்ட நம் இந்திய தேசியவாதிகளுடைய கொடிய ஏந்தி இறந்து போயிருக்காரு. அதனாலே இவருக்கு கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. இப்படிப்பட்ட இவரை கௌரவிக்கும் விதமா நமது இந்திய அரசாங்கம் ஒரு தபால் முத்திரை, அதாவது ஸ்டாம்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து அவருடைய 100வது பிறந்த நாள்ல அக்டோபர் 2004ஆம் ஆண்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட அவங்க நிறுத்தல, இவருக்கு திருப்பூர்ல சிலையும் வச்சிருக்காங்கங்க. அடுத்து நாம பார்க்க போறது வீரமங்கை வேலுநாச்சியார். இவங்க சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நம்ம இந்திய வரலாற்றிலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்ன முதல் வீர பெண்மணி வேலுநாச்சியார். இவங்க சிவகங்கை மாவட்டத்துல ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இவருடைய கணவர் தான் முதல்ல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவருடைய கணவர் ஆங்கிலேயர்களால கொல்லப்பட்டதால் அந்த நாட்டை ராணின்ற முறையில இவங்க ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்று போராடி அதை காப்பாத்திருக்காங்க, மீட்டும் எடுத்திருக்காங்க. இவருக்கு மைசூரை சேர்ந்த ஹைதர் அலி உதவி பண்ணதாகவும் சொல்றாங்க.
இப்படிப்பட்ட வீரமங்கை வேலுநாச்சியாரை கௌரவப்படுத்தும் விதமா நம்ம இந்திய அரசாங்கம் அவருக்கு சிவகங்கை மாவட்டத்துல 60 லட்சம் செலவுல ஒரு நினைவு மண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தான் திறந்தும் வச்சிருக்காங்க காணொலி மூலியமா. அதுல இன்னமும் இவங்க பயன்படுத்திய ஈட்டி, வாள் இதெல்லாமே வச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்க நினைவாகவும் தபால் சின்னம் நிறுவப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான அடையாளமா பார்க்கப்படுறாங்க. மெட்ராஸ் பல்கலைக்கழகம் சிறந்த மாணவியருக்கு வேலுநாச்சியாருங்கிற விருதை கொடுத்து கௌரவிக்கிறாங்க.
அடுத்தது நம்ம பார்க்க போறது மகாகவி பாரதியார். இவரை பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இவர் மக்களை பலவாறு ஊக்கப்படுத்தி ஆங்கிலேயருக்கு எதிராக எதிர்த்து போராட வச்சாரு. இவர் ஒரு பெரிய கவி, அதனாலதான் இவர் மகாகவி அப்படின்னு நம்ம சொல்றோம். இவருடைய பாடல்கள் நிறையவே பிரபலமா இருந்தது. அதுல முக்கியமா ரௌத்திரம் பழகு அப்படின்ற பாட்டு ரொம்பவே பிரபலம். அத புதிய ஆத்திச்சூடின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு என்னன்னா, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானமும் வேண்டும் வெற்பு உயர் மனப்பான்மையும் வேண்டும் அப்படின்னு ஆரம்பிக்கும். இன்னொன்னும் இவர் எழுதுனது ரொம்பவே பிரபலமான பாட்டு, அதை நான் கடைசியில சொல்றேன். இப்ப இந்த ரௌத்திரம் பழகு அப்படின்ற பாட்டு நம்ம பார்த்தோம்ல, இது ஆங்கிலேயர்களுக்கு எதிரா மக்களை போராட ஊக்குவிக்கிறதுக்காக எழுதுனது. இது அவரு ஆங்கிலேயருக்கு எதிராக மட்டும் எழுதல, நமக்கும் அது பொருந்துற மாதிரி எழுதியிருக்காரு. நாமளும் நம்ம மனசோர்வு, சோம்பல், உடல்நிலை சரியில்லை, அப்புறம் நம்ம வாழ்க்கையில தினம் தினம் நம்ம சந்திக்கிற இன்னல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல இருந்து அதுக்கு அடிபணிஞ்சு போகாம அதை எதிர்த்து நின்று போராடி நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறணும். அதுக்காக தான் இந்த பாட்டை அவர் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி இவருடைய இன்னொரு பாட்டும் ரொம்பவே பிரபலம், சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த பாட்டு. அப்புறம் ஓடி விளையாடு பாப்பா, அது நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம். ஆனா இவருடைய இதுலயே ரொம்பவுமே எனக்கு பிடிச்ச ஒரு வரி நான் படிக்கிறேன், அதோட இந்த பதிவையும் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பாடல் வரிகள் என்னன்னா,
தேடி சோறு தினந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?